Hello friends, welcome back to my channel. ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, semi patiala pant எப்படி தைக்கலான்னு தான் பார்க்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களோட மெட்டீரியல் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் நார்மலாக எப்படி தைப்பீங்க, லெங்க்த் வைஸ் மெட்டீரியல். இப்போ நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரியே லெங்க்த் வைஸ் இப்படி ம ஃபோல்ட் பண்ணிவிட்டு மடித்து போட்டுட்டு தான் நீங்கள் கட் பண்ணுவீங்க, அப்படி தானே? அப்படி தான் normal pant. Normal pant means எப்படி இருக்கும் உங்களுக்கு, அந்த முன்னாடி சுருக்கம் வச்சுட்டு இருக்கும்ல, அதுதான் நான் நார்மல் பேண்ட்டுன்னு சொல்கிறது. அந்த மாதிரி நார்மல் பேண்ட்டு தைக்கும்போது இப்போ நான் மடித்து போட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் யூஸ்வலாக எல்லாருமே மடித்து போட்டு தைப்பாங்க. இப்படி தைக்கும்போது நமக்கு இந்த இதே இப்போ எப்படி சொல்கிறது, அந்த பட்டி இது எல்லாமே இதுலேருந்தே நமக்கு கிடைச்சிரும். ஆனால் இதில் இந்த மாதிரி மடித்து இந்த மாதிரி மடித்து போட்டு தைக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி இப்போ நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ரெண்டு சைடு மட்டும் முன்னாடி அந்த ரெண்டு சைடில் மட்டும் சுருக்கம் இருக்கும். அந்த மாதிரி பேண்ட்டு தைச்சி போடும்போது நான் இது வரைக்கும் நான் அந்த மாதிரி பேண்ட்டு போட்டதில்லை. ஒரு டைம் போட்டு பார்த்தேன். ஆனால் என்ன ஆகும்னா, நம்ம நடக்கும்போது நமக்கு கொஞ்சம் கூட அது கம்ஃபர்டபுளாகவே இல்லை. எல்லாமே ஒரு ஒரு மாதிரி சுருண்டுட்டு உருண்டுட்டு முன்னாடி இப்படி வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். நமக்கு நடக்கும்போது அது நல்லா இல்லை. ஆனால் தைக்கிறவங்களுக்கு அது ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நான் மடித்து போட்டுட்டு இப்படி அளந்து பார்க்கும்போது இதில் நைனி நைன்டீன் இன்ச்சு காமிக்கும். நைன்டீன் இன்ச்சு இருந்தாலே போதும் அந்த மாதிரி பேண்ட்டு தைக்கிறதுக்கு. அதே தாராளம் நமக்கு நல்லாவே தைக்கலாம். சுருக்க வச்சுட்டு முன்னாடி சுருக்க வச்சு நமக்கு நல்லாவே தைக்கலாம். அப்படி இதில் முன்னாடி சுருக்க வச்சு தைக்கும் போது இப்போ நம்ம நான் சொல்லி கொடுக்க போகிறது செமி பட்டியாலாங்க. செமி பட்டியாலையில் எப்படி தைக்கணும், நிறைய எப்படி சொல்கிறது, ப்ளீட்ஸ் அதிகமாக வச்சுட்டு நல்லா லூஸ் இருக்கணும். ஸோ இந்த நைன்டீன் இன்ச்சு வச்சு நம்ம அதை கட் பண்ணி தைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு சுருக்கம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் வரும். இப்போ பார்த்தீங்களா, இப்போ நைன்டீன் இன்ச்சு வச்சு தான் இந்த மாதிரி பேண்ட்டு கட் பண்ணியிருக்கோம், கம்மியாக தான் சுருக்கம் இருக்கும். ஆனால் இதே நம்ம சைடில் வச்சு சுருக்கம் வச்சு தைக்கும்போது நமக்கு லூஸ் அதிகமாக வேணும், நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வரும். ஆனால் இந்த மாதிரி மடித்து போட்டு தைக்கும்போது பட்டியெல்லாம் இதுலேயே கிடைக்கும். ஆனால் வித்து வைஸ் மடிக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பட்டி வந்துட்டு மேபி துணி பத்தாதனால கிராஸ் பீஸு ஜாயின் பண்ணி தைக்க வேண்டியதாக வரும். ஓகே, இப்படி அளந்து பார்க்கும்போது இது நைன்டீன் இன்ச்சஸ் இருக்குதா. இந்த நைன்டீன் இன்ச்சஸில் நமக்கு சுருக்கம் வைக்கலாங்க, ஆனால் ரொம்ப கம்மி, அங்கங்கே அங்கங்கே ஒரு சுருக்கம் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ லூஸும் கிடைக்காது நமக்கு. ஓகே, இப்போ நான் வந்துட்டு செமிய பட்டியாலைக்கு எப்படி மடிக்கணுங்கிறத காமிக்கிறேன். வித்து வைஸ் தாங்க நம்ம எப்போவுமே semi patiala pant தைக்கும்போது மடித்து போடணும். அப்போ தான் நமக்கு லூஸ் நிறைய கிடைக்கும். இப்போ பார்த்தீங்களா, இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிட்டோம். திரும்ப நம்ம இன்னொரு இடம் ஃபோல்ட் பண்ணணும். இப்போ எப்படி இருக்கும், நாலு ஃபோல்டிங் இருக்குது, நாலு மடிப்பு இருக்கும் அதில்.
ஓகே, இப்படி போட்டுட்டு தான் நீங்கள் வந்துட்டு semi patiala pant எப்போவுமே கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் முன்ன நான் மடித்து போட்டதுக்கும் இப்போ மடித்து போட்டதுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியுது உங்களுக்கு. அந்த வித்து பாருங்கள் எந்த அளவுக்கு அகலம் கிடைக்குதுன்னு. நீங்கள் எந்த அளவுக்கு அகலம் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சுருக்கமும் கிடைக்கும். ஓகே, இது இப்போ அளந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் கிட்ட வரும். டுவெண்ட்டி ஃபோர் எங்கே இருக்குது, நைன்டீன் எங்கே இருக்குது பாருங்கள். அப்போனா அவ்வளோ லூஸ் நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் இந்த மாதிரி மடித்து போடும்போது. ஆனால் இந்த மெட்டீரியல் நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த மெட்டீரியல்னால இப்படி மடித்து போடவே முடியாது. ஏன்னு தெரியுதா? இதில் அந்த லைன்ஸ் பாருங்கள், இப்படி ஹொரிசாண்டலாக இருக்குதா? ஹொரிசாண்டலாக இதனால இந்த பேண்ட்டு தைக்க முடியாது. ஏன்னா இதோட டாப்புக்கு இது வேர்ட்டிக்கலாக போட்டால் மட்டும்தான் செட் ஆகும். அதனால் வேறு வழியே இல்லை, சுருக்கம் கம்மியாக தான் வரும். நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எப்படி மடித்து போட்டோமோ அதே மாதிரி தான் என்னால் இப்போ இதில் மடித்து போட முடியும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ம மடித்து போடுறது நீங்கள் எப்படினாலும் மடித்து போடலாங்க, அது உங்கள் விருப்பம். இப்போ பாருங்கள், அதே நைன்டீன் இன்ச்சஸ் வச்சு தான் நான் இப்போ இதில் கட் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வேறு லூஸ் வந்துட்டு அவங்க வேணும்னு சொன்னால் கூடயே என்னால் வைக்க முடியாதுங்க. இல்லை வேணும் வே எனக்கு அப்படி தான் வேணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த லைன் பார்த்தீங்கன்னா ஹொரிசாண்டலாக தான் உங்களால் வைக்க முடியும். இப்போ வேர்ட்டிக்கலாக போட்டு உங்களால் கட் பண்ண முடியாது. ஸோ ஓகே, அவங்களுக்கு சுருக்கம் கம்மியாக போதும் அப்படின்னு சொன்னாலும் நான் இப்படி வேர்ட்டிக்கலாக போட்டிருக்கிறேன். இப்போ இதில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட்டு நல்லா மடித்து போட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா மடித்து போட்டுக்கோங்க. இப்போ மடித்து போட்டுட்டு நம்மளோட அளவு பேண்ட் எடுத்து நம்ம அளந்து பார்க்கலாங்க. நார்மலாக நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் இப்படி அளந்து அளந்து பார்க்குற மாதிரி நீங்கள் கட் பண்ணாதீங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு அளவெல்லாம் ஒரு புக்கில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அதோட டோட்டல் லென்த் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி கிட்ட வேணுங்க. இது இப்படி இப்படி கொஞ்சம் அகலமாக வச்சு எடுக்கிறனால உங்களுக்கு அந்த டேப்பில் அந்த மெஷர்மெண்ட் எல்லாம் சரியாக தெரியாது. ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வேணும்னு வச்சுக்கோவே. ஆனால் எப்போவுமே நீங்கள் புக்கில் நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் டோட்டல் ஹைட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிற அந்த இடம் இருக்குது இல்லைங்க, அங்கேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ லென்த்து வருதுன்னு பாருங்கள். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடம் தான் கட் பண்ண போகிறோம். ஸோ அங்கேருந்து எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு தேர்ட்டி டூன்னு வச்சுக்குவேன். ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு தேர்ட்டி தான் எடுத்துருக்குறோம். தேர்ட்டி தான் அந்த இதில் நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா தெரியுது. நான் சும்மா சொன்னேன் உங்களுக்கு. இப்போ தேர்ட்டினா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் அந்த மெட்டீரியலில் அந்த தேர்ட்டி இன்ச்சஸ் எங்கே வருதோ அதை அங்கே மார்க் பண்ணுங்கள்.
பேண்ட்டு பொறுத்த வரைக்கும் எவ்வளோ எக்ஸ்ட்ரா விடணும் அப்படின்னா டூ இன்ச்சஸ் தாங்க எக்ஸ்ட்ரா விடணும். ஏன்னா கீழே மடித்து தைக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு, மேலே அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, டோட்டலாக டூ இன்ச்சஸ் தான் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நான் இப்போ இங்கே தேர்ட்டி இன்ச்சஸ் மார்க் பண்ணிட்டேன். அங்கேருந்து ஒரு கீழே ஒரு டூ இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணிவிடுங்க. அதை மார்க் பண்ணுறது உங்களுக்கு எப்படினாலும் மார்க் பண்ணலாங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு அந்த தேர்ட்டி ஒன் அண்ட் ஆஃப் நீங்கள் வந்துட்டு கீழே மார்க் பண்ணிவிட்டு, சாரி மொத்தமாக தேர்ட்டி டூ இன்ச்சஸ் நீங்கள் ஃபஸ்ட்டே மார்க் பண்ணிவிடுங்க. ஏன்னா தேர்ட்டி அது கூட ஒன்றரை இன்ச்சஸ் கீழே மடித்து தைக்கிறதும் ஹாஃப் இன்ச்சு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும். ஸோ முப்பத்தி ரெண்டு இன்ச்சு நீங்கள் அளந்து நீங்கள் ஃபஸ்ட்டே மார்க் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ என்ன பண்ணணுன்னா கீழே அந்த கால், அந்த காலோட அந்த சுற்றளவு இருக்குல்ல, சுற்றளவுன்னு தான் நினைக்கிறேன் தமிழில் சொல்கிறது. ஓகே, அந்த உங்களுக்கு புரியுதுல்ல, அந்த சுற்றளவு இருக்குல்ல, அது எவ்வளோன்னு பார்த்து நீங்கள் அளந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு அளவு கொடுத்த சுடிதாரில் அவங்களுக்கு செமி பட்டியால தான் கேட்டிருந்தாலுமே கீழே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப அகலம் வேண்டாம், எனக்கு கம்மியாக போதும்னு சொன்னாங்க. ஸோ நான் ஆறு இன்ச்சஸ் அதே அளவில் அளவு கொடுத்துருக்கிற பேண்டில் என்ன வச்சுருக்குதோ அதே ஆறு இன்ச்சஸ் தான் வைப்போம். அதுக்கு தையலுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடும். ஆனால் நீங்கள் எப்போவுமே செமி பட்டியாலா பேண்ட்டு தான் தைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஆறு இன்ச்சஸ் கீழே விடாதீங்க, ஒரு செவன் இன்ச்சஸாவது விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பேண்டோட ஒரு அழகு தெரியும். ஏன்னா அப்போ தான் பார்க்கும் போட்டுட்டு நம்ம பார்க்கும்போது ஓகே இது பட்டியாலா பேண்ட்டு மாதிரி தெரியும். நீங்கள் மேலே என்ன தான் சுருக்க வச்சுட்டும் கீழே கொண்டுட்டு போய் இப்படி எப்படி சொல்கிறது, கொஞ்சம் எனக்கு இப்படி தான் வேணும் ஆறு இன்ச்சு போதும் அப்படின்னு நீங்கள் சொல்லி வச்சுட்டாங்க அப்படின்னா அந்த பேண்டோட அழகு உங்களுக்கு தெரியாது, அது வேற ஒரு மாதிரி தான் தெரியும். அந்த பேண்டோட ஷேப்பு பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் தெரியும். ஆனால் நீங்கள் ஒரு மினிமம் ஒரு செவன் இன்ச்சஸாவது வைங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும். இதுதான் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சீட்டு உயரம் பார்த்தீங்களா, உங்களுக்கு அந்த பட்டி கிட்ட இருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு என்ன அளவு வருதோ அந்த அளவை நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இப்போ என்னதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை இன்ச்சு வரும்னு நினைக்கிறேன். அந்த எட்டரை இன்ச்சு தான் நம்ம அடுத்தது மார்க் பண்ணணும். அது எப்படி மார்க் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். எந்த பேண்டாக இருக்கட்டும், எந்த மெஷர்மெண்ட்டில் இருக்கிற பேண்டாக இருக்கட்டும், நீங்கள் அதை எப்படி மார்க் பண்ணணும்னா அந்த பார்த்தீங்களா அந்த எண்டுலேருந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஒன் இன்ச்சு தள்ளி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஓகே, அந்த ஒன் இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல இருந்து எட்டரை இன்ச்சு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அங்கே நம்ம எக்ஸ்ட்ரா எவ்வளோ விடணும்னா ஒன் இன்ச்சு விடணும். ஏன்னா கீழே அரை இன்ச்சு நம்ம தையலில் போயிடும், மேலே பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு ஹாஃப் இன்ச்சு போயிடும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் இன்ச்சு அங்கே தையலுக்கு விடணும். புரிஞ்சிச்சா உங்களுக்கு? மேலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுங்கள். அங்கேருந்து நீங்கள் எடுத்துருக்கிற சீட்டு உயரம் உங்களுக்கு என்ன கிடச்சிருக்குதோ அந்த சீட்டு உயரம் நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இன்ச்சு விடணும். சீம் அலவன்ஸாக நீங்கள் ஒரு ஒன் இன்ச்சு நீங்கள் விடணும். ஏன்னா இப்போ நான் கை வச்சிருக்கிற இடத்துல ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு, மேலே ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு கண்டிப்பாக போகும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருங்க.
விட்டுட்டு அந்த ஒன் இன்ச்சு நம்ம தள்ளி மார்க் பண்ண அங்கேருந்து இப்படி ஜஸ்ட்டு ஒரு கார்னரில் பார்த்து இப்படி இப்படி நேராக கொண்டுட்டு வந்து அந்த எண்டுக்கு அப்படி விட்டுரு, மார்க் பண்ணி விட்டுருங்க. எப்படி உங்களுக்கு புரியுதா? புரிஞ்சிச்சின்னு நினைக்கிறேன். புரியலன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் இன்னொரு இடம் சொல்லித்தரேன். ஓகே, இப்போ நான் மார்க் பண்ணி வச்சுருக்கிற அந்த இடத்துல இருந்து கீழே நம்ம கால் மார்க் பண்ணி வச்சுருக்கிறோம்ல, அந்த இடத்துக்கு டேப் இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். எந்த ஒரு கர்வ் ஷேப்பில் எதுலேயுமே நீங்கள் எந்த ஒரு ஷேப்பும் நீங்கள் வந்துட்டு அதில் வரையாதீங்க, ஸ்ட்ரைட்டாக தான் வரையணும். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு கர்வ் கொடுத்து வரைகிறீங்களோ அப்போ அந்த இந்த மாதிரி நான் க வரைஞ்சி காமிக்கிறேன், அந்த மாதிரி கர்வ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நார்மல் பேண்டாக மாறிடும். ஸோ நீங்கள் எந்த கர்வும் கொடுக்காம ஸ்ட்ரைட்டாக வரையுங்க. ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சால் மட்டும்தான் அது செமி பட்டியாலா மாதிரி தெரியுங்க. கொஞ்சம் கூட நீங்கள் கர்வ் கொடுத்தா கூட நீங்கள் அந்த பேண்ட்டு போடும்போது கண்டிப்பாக அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. ஸோ நேராக கட் பண்ணிடுங்க, அவ்வளோதாங்க. செமி பட்டியாலா பேண்ட்டு பொறுத்த வரைக்கும் இவ்வளோதாங்க. ஏன்னா அந்த இடுப்புக்கிட்ட இருக்கிற அளவெல்லாம் எடுக்க தேவையே கிடையாது. பட்டியிலேருந்து கீழே வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வருதோ அதுலேருந்து டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிவிட்டு சீட்டு உயரம் எவ்வளோ வருதோ சீட்டு உயரத்துலேருந்து ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோட் போடணும். இது எந்த சைஸ் பேண்டாக இருக்கட்டுங்க, இப்படி தாங்க வரையணும், இப்படி தாங்க இது பண்ணணும். செமிய பட்டியாலா பேண்ட்டுன்னா நான் சொல்கிறேன். இப்போ நார்மல் பேண்ட்டு தைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் அளவெடுத்து நீங்கள் இந்த இதை மார்க் பண்ணி நீங்கள் தைக்கலாம். செமி பட்டியாலா பேண்ட்டுனா ஏன்னா நமக்கு இதில் எவ்வளோ சுருக்கம் வருதோ அவ்வளோ சுருக்கமும் நம்ம அந்த பேண்டில் வைக்க போகிறோம். ஸோ நமக்கு வந்துட்டு அதிலெல்லாம் அளவெடுக்க தேவையே கிடையாது. எங்கே வந்துட்டு மடித்து போடும்போது மட்டும் உங்களுக்கு அளவு எந்த அளவு அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் மடித்து போடுங்க. மடித்து போடுறதுல மட்டும் நீங்கள் கவனமாக கவனிச்சா போதும். ஓகேவா? இவ்வளோதாங்க பேண்ட்டு கட்டிங் இதோட முடியுது. ஒன்றும் பெருசாலாம் இதில் கிடையாது, சிம்பிள் தாங்க. நீங்களும் கட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு டைம் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் இன்னொரு பேண்ட்டு கூட உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட கட் பண்ணி கூட உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏதாவது புரியல, ஏன்னா இதில் ரொம்ப லைட்டாக தான் தெரியுது மார்க் பண்ணியிருக்கிறதெல்லாம். ஏன்னா எனக்கு வீடியோ எடுத்து கொடுக்கறதுக்கு யாரும் இல்லாதனால நான் தனியாகவே எடுத்திருக்கனால என்னால் இவ்வளோ தான் ஜூம் பண்ணி எடுக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா நான் உட்காந்துட்டு நான் மார்க் பண்ணுறனால நான் எந்த இட எந்த இடத்துல எனக்கு எனக்கு இது எப்படி தெரியுது வீடியோலுங்கிறது எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது புரியல, எனக்கு இன்னொரு டைம் சொல்லி கொடுங்க அப்படின்னு இருந்தால் கூட நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இப்போ இந்த கட்டிங் முடிஞ்சிச்சுங்க. இவ்வளோ தான் இதோட கட்டிங்கு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாமா? மார்க் பண்ணி வச்சுருக்கிறது.
சிம்பிள் தான். ஒரு டைம் கட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு ரொம்பலாம் குழப்பி விடுற மாதிரி எந்த வீடியோலும் போட மாட்டேங்க. ஏன்னா நானும் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது குழப்பி போய் உட்காருவேன். ஐயோ எப்படிரா தைக்கிறது, என்னடா இந்த வீடியோவில் இப்படி சொல்கிறாங்க, அந்த வீடியோவில் அப்படி சொல்கிறாங்க, நான் எப்படிரா தைக்கிறதுன்னு இருக்கும். ஆனால் இப்போ நான் சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் தைச்சி தான் பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். ஓகே, இப்போ இங்கே வரைக்கும் நம்ம கட் பண்ணிட்டோமா, அதை அப்படியே எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இப்போ உங்களுக்கு கட் பண்ணும்போது தெரியும்னு நினைக்கிற வீடியோவில் புரியாதவங்களுக்கு அந்த ஒன் இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணியிருக்கிறனால அந் அந்த இடத்துல அப்படியே கட் பண்ணி விடுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்துட்டு அந்த ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். இவ்வளோ தான் பேண்ட்டை பொறுத்த வரைக்கும், இவ்வளோ தாங்க. ஒன்றும் பெரிய அளவு கட்டிங்கெல்லாம் கிடையாது. இப்போ பாருங்கள், நான் ஒன்றரை இன்ச்சு கீழே மடித்து தைக்கிறதுக்குன்னு வச்சுருந்தாலும் அந்த இடத்துல இப்போ நான் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு நாச் போட்டு விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் மடித்து தைக்கும்போது கரெக்டாக. அவ்வளோதாங்க. இப்போ இது ரெண்டாக இப்படி இப்படி போட்டுட்டு சென்டர் பீ சென்டரில் அப்படியே கட் பண்ணி, ஏன்னா ரெண்டும் அட்டாச்சாக இருக்குதுல்ல, அப்படியே தனித்தனியாக செப்பரேட் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, இதெல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து மாற்றி வச்சுட்டோம் நம்ம. இப்போ பேலன்ஸ் துணி நம்ம இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இதிலிருந்து தான் நம்ம வந்துட்டு பட்டி கட் பண்ணணும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு பட்டி கட் பண்ணுறதுக்கானது இருக்கனால எனக்கு தெரியல, நான் அளந்து பார்க்குறேன், பார்த்தா தான் தெரியும். ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ அவசரத்தில் சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு அளவு கொடுத்த சுடியோட பேண்டில் பட்டி எவ்வளோ இரு லெங்க்த்துக்கு இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ எனக்கு அளவுக்கு கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா எனக்கே சரியாக தெரிய மாட்டேங்குது என்ன அளவு கொடுத்துருக்குறாங்க. இருபது இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. ஓகே, இருபத்தி மூணு இன்ச்சு தாங்க இருக்குது. இருபத்தி மூணு இன்ச்சு அப்படின்னா நான் இதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன் உங்களுக்கு. இருபத்தி மூணு இன்ச்சு தான் இருக்கிறேன் அப்படின்னா நம்ம துணியில் கட் பண்ணும்போது இருபத்தி நாலு இன்ச்சாக எடுத்து கட் பண்ணுங்க. ஏன்னா தெரியல, அந்த நாடை போடுற இடத்துல மடித்து தைச்சி எல்லாம் வரும்போது சீம் அலவன்ஸ் எல்லாம் போக நமக்கு அளவு கரெக்டாக தான் வரும். ஸோ ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டாலே போதும். இருபத்தி மூணுனா இருபத்தி நாலு இன்ச்சாகவே நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ சாரி, நான் இதில் பட்டியோட ஹைட் எடுக்கிறது உங்களுக்கு காமிக்கலன்னு நினைக்கிறேன்.
இருங்க.
ஓகே, இப்போ இதில் தான் நம்ம பட்டியோட ஹைட் இருக்குது. ஐயோ சாரி, என்னோடய வீடியோவில் நான் இந்தாண்ட கொஞ்சம் நவுத்தி போட்ட போல். அந்த பட்டியோட ஹைட் இருக்கிறது எப்படின்னு எனக்கு காமிக்க தெரியவே மாட்டேங்குது வீடியோவில். சச்சோ, உங்களுக்கே தெரியும்னு தெரியுமான்னு தெரியல. அந்த பட்டி எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குதோ அந்த ஹைட்டு தாங்க எடுக்கணும். எனக்கு தெரியலன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட உங்களுக்கு கிளியராக காமிக்கிறேங்க. இப்போ அந்த பட்டியோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு எட்டரை இன்ச்சு வரும், எட்டரை இன்ச்சு வரும். சாரி, இப்போ எட்டு இன்ச்சுன்னே வச்சுக்கோங்க. எட்டு இன்ச்சு அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸுக்காக நம்ம ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணணும். ஏன்னா ஒன் அண்ட் ஆஃப் இயர் சரி ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சு பார்த்தீங்கன்னா மேலே அந்த நாடை போடுறதுக்கும் கீழே அரை இன்ச்சு பட்டு ஜாயின் பண்ணுறதுக்காக வேணும். ஓகே, ஸோ இப்போ நம்ம அதில் எட்டரை இன்ச்சு இருந்திருக்குது. இப்போ நான் இதில் இப்போ ரெண்டு இன்ச்சு சேர்த்தி பத்தரை இன்ச்சாக மார்க் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ பாருங்கள், இந்த பத்தரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக நான் வந்துட்டு ஒரு கோடு போடுறேன். இதுதான் பட்டியோட இப்போ மார்க் பண்ணிகிட்டு இருக்கிறல அதுதான் பட்டியோட லெங்க்த்து. ஓகே, ஹொரிசான்டலாக மார்க் பண்ணுறல அதுதான் பட்டியோட லெங்க்த்து. பட்டியோட லெங்க்த்து எவ்வளோ வேணும்? சீம் அலவன்ஸோட சேர்த்து இருபத்தி நாலு இன்ச்சு வேணும்னு நான் சொல்லியிருந்தேன்ல. ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் எவ்வளோ வேணும், அதோட பாதி எவ்வளோ வேணும், பன்னெண்டு இன்ச்சு நான் மார்க் பண்ணணும். இப்போ இந்த சைடு பன்னெண்டு இன்ச்சு, கீழே பட்டி லெங்க்த்து பார்த்தீங்கன்னா பத்தரை இன்ச்சு. ஓகே, இப்படி வச்சுட்டு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு கட் பண்ணிட்டோன்னா நமக்கு அளவு எல்லாமே முடிஞ்சிச்சு. உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். பட்டி லெங்க்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இன்ச்சு அளவு சுடிதாரில் ரெண்டு ஒரு சாரி ஒன் இன்ச்சு சேர்த்து இருபத்தி நாலு இன்ச்சாக மார்க் பண்ணணும். பட்டியோட ஹைட்டு எட்டரை இன்ச்சு கொடுத்துருப்பாங்க, ரெண்டு இன்ச்சு சேர்த்து பத்தரை இன்ச்சாக மார்க் பண்ணணும். ஓகே, இப்போ இந்த துணி நம்ம நாலாக தானே மடித்து போட்டிருக்கிறேன், அதனால் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சுங்கிறது அப்படியே மார்க் பண்ண தேவையில்லை. ஏன்னா அதோட பாதி மார்க் பண்ணால் போதும் நம்மளால் பன்னெண்டு இன்ச்சு. ஸோ நான் ஒரு பக்கம் பன்னெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டோம். இவ்வளோ தாங்க பேண்ட்டு கட்டிங்கு. இனி மிச்சம் வர துணியில் நமக்கு வந்துட்டு நாடைக்கு போடுறதுக்கான நாடை கட் பண்ணி எடுத்துடலாங்க. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோவில் நான் கட்டிங் மட்டும்தாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் விரித்து போடும்போது பார்த்தீங்களா, இப்போ இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இன்ச்சு இருக்கும். ஓகே, ஜாயின் பண்ணி வரும்போது கரெக்டாக இருபத்தி மூணு இன்ச்சாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் எடுத்துருக்கிற அளவு சுடிதாரில் அளவு பேண்டில் என்ன இருக்குதோ அதே மாதிரி அப்படியே கிடைக்குங்க. ஓகே, இனி மிச்சம் வர துணியில் நீங்கள் நாடைக்கு கட் பண்ணிக்கோங்க. நாடை கட் பண்ணுறதுக்கு ஒரு அளவுனா அளவு வேணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச் அளவில் நீங்கள் ஒரு இது கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி அதுக்கு அளவெல்லாம் யாரும் பார்க்குறதில்ல, உங்களுக்கே தெரியும். ஒரு உங்களுக்கே தெரியுங்கிறதில்ல, நமக்கே பார்க்க தைக்க தைக்க அந்த ஒரு ஐடியாலாம் வரும். ஓகே, இவ்வளோ இது போதும், இவ்வளோ இருந்தாலே நமக்கு நாடை தைச்சிடலாம், மடித்து போட்டு நாடை தைச்சிடலான்னுங்கிறதெல்லாம் தெரியும். போக போக நீங்கள் அதெல்லாம் அளவு எடுக்காமே கட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை எனக்கு அளவு வேணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ரெண்டு இன்ச்சு போட்டுக்கோங்க. ரெண்டு இன்ச்சில் நீங்கள் வந்துட்டு அளந்து ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணி நீங்கள் அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜாயின் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இந்த பேண்ட்டோட நாடையும் இதிலே கிடைக்கும். ஓகே, இப்போ இன்றைக்கி வீடியோவில் நம்ம கட்டிங் மட்டும்தான் பார்க்குறேன். ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை எனக்கு இது ஒன்றுமே புரியல நீங்கள் சொன்னது அப்படின்னு இருந்தாலே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். அதே மாதிரி என்னோடய போன வீடியோவில் ஒருத்தங்க என்னது பூனம் சாரி எப்படி ஓர அடிக்குதுன்னு ஒரு கமெண்டில் கேட்டிருந்துச்சு. ஓகே, நான் உங்களுக்கு அது கண்டிப்பாக காமிக்கிறேன். என்கிட்ட பூனம் சாரி இப்போ எதுவுமே இல்லாதனால தாங்க நான் உங்களுக்கு காமிக்கல. ஸோ நான் என்ன கண்டிப்பாக இந்த ஒரு பூனம் சாரி இப்போ எங்களுக்கு கிடைக்கும்போது நான் கண்டிப்பாக அதை ஓரம் எப்படி அடிக்கிறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நான் உங்களோட கமெண்ட்ஸுக்கு நான் எதுவும் ரெஸ்பாண்ட் பண்ணலை, என்னென்னா நம்ம கேட்டுமே சொல்லி தரலன்னெல்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோவில் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம்.